Season 8ல 18 போட்டியாளர்களுடைய சம்பள விவரம் பற்றி பார்க்கலாம். ரவீந்தர் இவருக்கு 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து சச்சனா இவங்களுக்கு 15,000ல இருந்து 18,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து தர்சா குப்தா இவங்களுக்கும் 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து சத்யா இவருக்கும் 18,000ல இருந்து 22,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து தீபக் இவருக்கும் 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து ஆர்ஜே ஆனந்தி இவங்களுக்கும் 15,000ல இருந்து 18,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து சுனிதா இவங்களுக்கும் 18,000ல இருந்து 22,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து ஜெஃப்ரி இவருக்கு 15,000ல இருந்து 18,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து ரஞ்சித் இவருக்கு 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து பவித்ரா ஜனனி இவங்களுக்கும் 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து சௌந்தர்யா இவங்களுக்கும் 18,000ல இருந்து 20,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து அருண் பிரசாத் இவருக்கும் 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து விஜய் விஷால் இவருக்கும் 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து அன்சிதா இவங்களுக்கும் 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து அர்ணவ் இவருக்கும் 22,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து விஜய் முத்துக்குமரன் இவருக்கு 15,000ல இருந்து 18,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. அடுத்து ஜாக்லின் இவங்களுக்கு 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்க. ஆக மொத்தத்துல இவங்க எல்லாருக்குமே ஒரு நாள் சம்பளம் 15,000க்கு மேலதான் பேசியிருக்காங்க. இந்த முறை விஜய் சேதுபதி அவருக்கே வாரத்துல 2 நாட்கள் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு. 18 நாள் இந்த படப்பிடிப்புல கலந்துக்க இருக்காரு. அந்த வகையில 18 நாளுக்கு கிட்டத்தட்ட 15ல இருந்து 18 கோடி வரைக்கும் தான் சம்பளமா பேசியிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இது உறுதியான சம்பள விவரம் கிடையாது. சமூக வலைதளத்துல வெளியான சம்பள விவரங்கள் தான். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் பற்றியும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.